இது நம்ம ஊரு ஜல்லிக்கட்டு பாத்துட்டு இருக்கிறீங்க. ஹலோ எஃப்எம் நூத்தி ஆறு புள்ளி நாலுல ஆர்ஜே வாலுமணி. புகழ்பெற்ற மாடுபிடி வீரர் முடக்கத்தான் மணி அவர் அவருடைய திறமைய தான் மட்டும் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்காம பலருக்கும் சொல்லித்தரணும் அப்படின்ற நல்லெண்ணத்துல மாடுபிடி வீரர்களுக்கான பயிற்சியை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம காளைகளுக்கும் பயிற்சியை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த பயிற்சியை ஹலோ எஃப்எம் சார்பா நேரடியா போய் சில விஷயங்களை பார்த்தோம். அதுல சின்னதா ஒரு சாம்பிள் தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. மெயின் பிக்சர் களத்துல காத்திருக்கு.
தாட்டியரே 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 சண்டியரே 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 சண்டியரே. இவ கரட்டு மேட்டில் காத்த போல திரிஞ்ச பையன், இவ புழுதி காட்டில் புத்தர் போல வளர்ந்த பையன். ஊரு முழுக்க தொண தொணக்கம் இவ அலப்பறைய, அட இவ திமிர மூடி வைக்க ஏது கொப்பறைய. தாட்டியரே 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 சண்டியரே சண்டியரே சண்டியரே. நெருஞ்சி முள்ளு உடம்பு பூரா முள் இருக்கும், இவன் நெஞ்சாங்கூட்டில் எப்போதும் தெம்பிருக்க. இவனை போல ஊருக்குள்ள யாரும் இல்லையே, இவன் கூட வரும் நிழலு கூட கோழ இல்லையே. தாட்டியரே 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 சண்டியரே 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 சண்டியரே. கண்ணீர் விட்டு பாசம் சொல்லி பழக்கம் இல்ல, இவ பாசத்துல பாற கூட கரையும் புள்ள. இவ வம்பு கதை ஊருவாயில் ஓஞ்சதில்லையே, இவ ரகளையத்தான் எண்ணி சொல்ல நம்பர் பத்தலையே.